மனக்கவலை ஏதும் இன்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கு மனு நூல் விதங்கள் தவறாதே. வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி, வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி மயக்கம் மறவேதமும் கொள் பொருள் நாணி. வினைக்குரிய பாதகங்கள் துகைத்து வகையால் நினைந்து மிகுத்த பொருள் ஆகமங்கள் முறையாலே. வெருட்சி தன்னையே துறந்து களிப்பினுடனே நடந்து, வெருட்சி தன்னையே துறந்து களிப்பினுடனே நடந்து இருக்கும் உனையே வணங்க வரவேணும். மனத்தில் வருவோனென்று அடைக்கலமதாக வந்து மலர்பதமதே பணிந்த முனிவோர்கள் வரற்குமிகையோர்கள் என்பர் தமக்கு மனமே இறங்கி, வரற்குமிகையோர்கள் என்பர் தமக்கு மனமே இறங்கி மருட்டி வரு சூரை வென்ற முனைவேல. தினை புன முன்னே நடந்து குறக்கொடியையே மணந்து ஜெகத்தை முழுதாள வந்த பெரியோனே. செழித்த வளமே சிறந்த மலர் பொழில்களே நிறைந்த, செழித்த வளமே சிறந்த மலர் பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே, திருப்பழனி வாழ வந்த முருக பெருமாளே.